கடவுள் அன்பாயிருக்கிறார். யோவான் எழுதிய திருமுகம், முதல் திருமுகம், பிரிவு நான்கு, வசனங்கள் எட்டு. இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வாரமானது ஒரு சிறப்பு மிகுந்த வாரம். இயேசு பாலனுடைய திருக்காட்சி விழாவை கொண்டாடினோம், திருமுழுக்கு விழாவை கொண்டாடப் போகிறோம். இந்த இடைப்பட்ட காலத்துல இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய பணி வாழ்விலே நடந்தது என்ன என்பதை இந்த வாசகங்கள் நமக்கு சிந்திக்க அழைக்கின்றன. யோவான் நற்செய்தியையும் அவருடைய திருமடலையும் பார்க்கின்ற பொழுது உயர்ந்து நிற்கின்ற ஒரு கருத்து அன்பு. ஏன்னா அவரு தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வித்தியாசமான அன்பை சுவைக்கிறார். பனிரெண்டு சீடர்களிலே யாருக்குமே கிடைக்க முடியாத பாக்கியத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். அதனாலதான் அவரால் சொல்ல முடிகிறது, அன்பே கடவுள். நீ கடவுளை பார்க்கணுமா? அன்பு செய். கடவுள் உன்னிடம் இருக்க வேண்டுமா? அன்பு செய். திருப்பி திருப்பி சொல்லுகிறார். பாத்மோஸ் தீவிலே வயது முதிர்ந்த கிழவனாக வாழ்ந்து கொண்டிருந்தார் திருத்தூதர் யோவான். அவருடைய சீடர்கள் ஒவ்வொரு நாள் போய், ஐயா எங்களுக்கு செய்தியை தாருங்கள் என்று சொன்ன, ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள் சொன்னார். நம்ம சாமியார் அன்பை பத்தி பிரசங்க வச்சா போர் அடிச்சு போவோம். அதுபோல அவர்களுக்கும் போர் அடித்து போய்விட்டது. ஐயா வேற செய்தியே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னாராம், அன்பு செய்து முடித்து விட்டீர்களா என்று கேட்டாராம். எனவே அன்பு என்பது அள்ள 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 குறையாத ஒரு மனித உணர்வாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இன்றைய இரண்டு வாசகங்களையும் பாருங்களேன். முதல் வாசகத்துல யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல மிக தெளிவாக குறிப்பிடுகிறார், வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தன்னுடைய மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார். பரிசு பெற அல்ல, பெருமை பெற அல்ல, பாராட்டு பெற அல்ல, மாறாக பலியாக ஒப்பு கொடுக்க தன்னுடைய மகனை அன்பின் வடிவாக அனுப்பினார் என்று சொல்கிறார். இதையே யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறோம். தன் மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு அந்த ஒரே மகனை அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கொண்டார். எனவே ஒவ்வொரு நிலையிலும் அன்பு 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 என்று சொல்லுகிற அவருடைய வாழ்க்கையில நடந்தது என்ன என்பதை சிந்தித்து பார்க்க போனால், யோவான் எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தி ஐந்து வசனத்துல வாசிக்கிறோம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். எனவே இயேசு தருகிற கட்டளை அன்பு புதிய கட்டளை என்று சொல்கிறார். ஏன்?
நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்று சொல்றார். அதனால நீங்க ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், நான் உங்களை அன்பு செய்தது போல அன்பு செய்யுங்கள். அப்ப உங்களை யாருன்னு கண்டுபிடிச்சுக்குவாங்க, என்னுடைய சீடர் என்று கண்டுபிடித்துக் கொள்வார்கள் என்று சொல்கிறார். இதைத்தான் ஒருபடி மேற்கொண்டு சொல்கிறார். பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல, தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை, யாரிடமும் இல்லை. எனவே அன்பு இது பகிர்கிற அன்பாக மட்டுமல்ல, பலியாகிற அன்பாகவும் இருக்கிறது. இதுக்கு அவர் பெற்ற அனுபவம் என்ன என்றதும் கல்வாரி மலைக்கு போகிறோம். பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாலமாக இந்த உலகத்துக்கு பலியாக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இயேசு இறுதி நேரத்துல யோவானை பார்த்து, இதோ உன் தாய், அன்னை மரியாளை பார்த்து, அம்மா இவரே உன் மகன் என்று சொன்னார். எனவே அன்பு இத்தகைய தன்னுடைய வாழ்க்கையிலே பாதித்தது என்பதை கண்டுகொண்ட யோவான் தன்னுடைய வாழ்க்கையிலே அன்பை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா அன்பு சகோதரமே? இதே நிலையில புதிய ஏற்பாட்டில் இன்னொரு நபரையும் பார்க்கிறோம், புனித பவுலடியார். அவரும் இயேசுவினுடைய அன்பை சுவைத்தவர். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதையும் அன்புக்கு அவர் அர்ப்பணித்து விட்டு கடைசியில சொல்கிறார், நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு, இதில் தலை சிறந்தது அன்பே என்று சொல்கிறார். அதனாலதான் அவரால் சொல்ல முடிந்தது, வாழ்வது என்னில் நான் அல்ல, இயேசு கிறிஸ்துவே வாழுகிறார் என்று சொல்கிறார். அதனால இந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு என்பதை இன்றைய நற்செய்தியில வாசித்தோம். தன்னை நாடி வந்த மக்களுக்கு போதித்தார். போதிச்சு அவங்களை வீட்டுக்கு அனுப்பிடல, மாறாக இவர்கள் பசியாக இருக்கிறார்கள் என்ற அந்த நிலையை உணர்ந்து கொண்ட இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டார் என்று வாசிக்கிறோம். பரிவு என்ன செய்யும்? பகிர்ந்து கொள்ளும். அங்கிருந்த ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் ஐயாயிரம் ஆண்களுக்கு மேலாக உணவாக தரப்பட்டு அவர்கள் திருப்தியோடு வீட்டுக்கு செல்லுகிறார்கள். எனவே அன்பு என்பது அறிய வேண்டிய ஒன்று, அனுபவிக்க வேண்டிய ஒன்று, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கைக்கு இன்றைய வாசகங்கள் தருகின்ற செய்தி என்ன? கொல்கத்தா புனித அன்னை தெரசாள் அமெரிக்க நாட்டிலே சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது நியூயார்க் நகருக்கு வந்த பொழுது உடல் நல குறைவிலே பாதிக்கப்படுகிறாள். எனவே மருத்துவமனையிலே சேர்த்தார்கள். இருபத்தி இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் இருந்து விட்டு வீடு திரும்புகிறார். அவள் வெளியே வந்ததும் அந்த மருத்துவமனையின் மருத்துவர்களும் பணியாளர்களும் வந்து, அம்மா எங்களுக்கு ஒரு செய்தியை தாருங்கள் என்று கேட்டபொழுது அவள் சொன்ன செய்தி, அன்புக்காக ஏங்குகிற உள்ளங்களுக்கு அன்பை தாருங்கள். அன்பு சகோதரமே, இல்லறத்தில் வாழ்வோம், துறவரத்தில் வாழ்வோம். நமது வாழ்வின் வெற்றிக்கு இலக்கணம் அன்பு. எனவே அன்பு என்பது போதிக்க மட்டுமல்ல, மாறாக வாழ்ந்து காட்ட வேண்டிய நிலை என்ற சாதனையை இறைமகன் இயேசு கிறிஸ்து இன்று எனக்கும் உங்களுக்கும் தருகிறார். அன்பு ஆண்டவரே, உம்மை போல நாங்கள் அம்மை அன்பை அனுபவித்து புனித யோவான் திருத்தூதரை போல அன்பே கடவுள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வாழ்வு மிளிரட்டும், சாட்சியாக அமையட்டும் என்று தொடர்ந்து ஜெபித்து அன்பை வாழ முயற்சி செய்வோம். ஆமென்.